அம்மாவை பற்றி ஒரு பாடல். உங்களுக்கு தெரியும், மாதா பிதா குரு தெய்வம். இதிலே நாங்கள் முதலிலே சொல்வது மாதாவை தான், என்ன பிறகுதான் பிதா, பிறகுதான் எங்களை வழிபடுத்துகிற குரு, பிறகுதான் தெய்வம், நாங்கள் பயப்பட்டு வாழ்கிற தெய்வம். அதால இந்த காலத்தில் எடுத்துக்கொண்டா இந்த அம்மாவை மதிக்கிற தன்மை, அம்மாவை பணிகிற தன்மை, அம்மாவை மதித்தால் ஓகே, எல்லாமே ஓகே. அதாலே அம்மாவை பற்றி ஒரு ஆக்கப்பாடல் நானே இயற்றி இசையமைத்தது இந்த சந்தர்ப்பத்திலே பொருத்தமாக இருக்கும் என்று கேட்டு நானாக வந்து மேடையில் நிற்கிறேன். ஐரண்டு திங்கள் வரை அடிவயிற்றில் எமை சுமந்து உயிர் தந்த உத்தமியும் தாயல்லவோ. ஐரண்டு திங்கள் வரை அடிவயிற்றில் எமை சுமந்து உயிர் தந்த உத்தமியும் தாயல்லவோ. அவள் அன்னையல்ல எங்கள் அபிராமி, அவள் பெண்ணல்ல எங்கள் மகமாயி. கருவறையில் எமை தரித்து அழகாக உருவகித்தாள், கருவறையில் எமை தரித்து அழகாக உருவகித்தாள். கதியின்றி அவளலைய விடுவதில் நியாயம் என்ன, கதியின்றி அவளலைய விடுவதில் நியாயம் என்ன. சுகம் பெற அவள் துறந்து சொத்தாக நினைத்தாள், சுகம் பெற அவள் துறந்து சொத்தாக நினைத்தாள். சோர்வின்றி உடல் உழைப்பாள் சோகமின்றி எமை வளர்த்தாள். அன்னையல்ல எங்கள் அபிராமி, அவள் பெண்ணல்ல எங்கள் மகமாயி. பகலிரவு துயிலாமல் பாலூட்டி எமை காத்தாள், பகலிரவு துயிலாமல் பாலூட்டி எமை காத்தாள். பற்றுடன் பாசத்தையும் இரத்தத்துடன் சேர்த்தளித்தாள், பற்றுடன் பாசத்தையும் இரத்தத்துடன் சேர்த்தளித்தாள். வித்தகனாய் நாம் உயர விளக்கங்கள் பல அளித்தாள், வித்தகனாய் நாம் உயர விளக்கங்கள் பல அளித்தாள். கற்றபடி நாம் ஒழுகி பெற்ற மனம் குளிரச் செய்வோம் என்னையல்ல எங்கள் அபிராமி, அவள் பெண்ணல்ல எங்கள் மகமாயி.
தாய்க்கு பின் தாரமென்ற தத்துவத்தை யார் உணர்வார்? தாய்க்கு பின் தாரமென்ற தத்துவத்தை யார் உணர்வார்? தள்ளாத வயதினிலே முள்ளாக ஒதுக்கிடுவார். தள்ளாத வயதினிலே முள்ளாக ஒதுக்கிடுவார். உல்லாச வாழ்வுதனில் சல்லாபம் அடித்திடுவார். உல்லாச வாழ்வுதனில் சல்லாபம் அடித்திடுவார். ஊட்டிய அன்புதனில் குற்றங்குறை களைந்தெடுப்பார். அன்னையல்ல அவள் அபிராமி. அன்னையின் அடி பணிந்தால் அவனியில் புகழ் பெருகும். அவள் உளம் வருந்தி கொண்டால் அத்தனையும் பொசுங்கிவிடும். அன்னையின் அடி பணிந்தால் அவனியில் புகழ் பெருகும். அவள் உளம் வருந்தி கொண்டால் அத்தனையும் பொசுங்கிவிடும். பத்தரை மாற்று தங்கம் பசும் பொன்னவளல்லவோ. பத்தரை மாற்று தங்கம் பசும் பொன்னவளல்லவோ. இத்தரை மீதினிலே இடிலாகல் விளக்கோ அன்னையல்ல எங்கள் அபிராமி. அவள் பெண்ணல்ல எங்கள் மகமாயி, எங்கள் மகமாயி, எங்கள் மகமாயி. நன்றி சந்தர்ப்பம்.